சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பெருங்களத்தூர் ஐம்பத்தி எட்டாவது வார்டு கிருஷ்ணா ரோடு பார்க் அருகில் உள்ள K D double zero one, K D double zero two, K D one seven nine ஆகிய மூன்று ரேஷன் கடைகள் அருகருகே இருக்கின்றன. இதில் மாலை ஆறு மணி அளவில் அங்கு பணிபுரிகின்ற ஊழியர் சிவலிங்கம் என்கின்ற பரமசிவம் இரண்டு சக்கர வாகனத்தில் அரிசி பருப்பு போன்ற பொருட்களை கடத்தி அருகில் உள்ள அப்பார்ட்மெண்ட் அருகில் மூன்று சக்கர வாகனமான அபே ஆட்டோவில் ஏற்றும் பொழுது அங்குள்ள பொதுமக்கள் மடக்கி பிடித்து கேட்டபொழுது முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் உடனடியாக உணவு வழங்கல் அதிகாரிகள் மற்றும் குடிமைப்பொருள் பாதுகாப்புத்துறை காவலர்களுக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சம்பந்தப்பட்ட நபர்களையும் வாகனத்தையும் பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இதனால் அதிக குடியிருப்பு பகுதி, மக்கள் அதிகமாக நடமாட்டம் உள்ள பகுதியில் ரேஷன் அரிசி கடத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுபோன்ற அரிசி கடத்தல் தொடர்ந்து பல மாதங்களாக நடப்பதாகவும் அதற்குண்டான வீடியோ ஆதாரங்கள் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதுபோன்று தொடர்ச்சியாக பெருங்களத்தூர் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து அரசு ரேஷன் கடைகளிலும் நடைபெற்று வருகிறது. இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்காணித்து தீவிரமாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.